இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் ஆண்டவரை அன்றி வேறு கெதி நமக்கு வேறு யாருமே இருக்க முடியாது. அமேன். அவர்தான் கெதி, அவர்தான் நமக்கு அடைக்கலம், அவர்தான் நமக்கு கோட்டை. நாம் அவரை தான் நாம் நம்பி இருக்க வேண்டும். அருமையான சகோதர சகோதரர்களே, நாம் அவரை நம்பி இருக்கின்ற போது அவர் நமக்கு அமேன் செய்ய வேண்டிய காரியங்களை செய்வார். அமேன். அதை நம் ஆவி ஆத்மா சரீரத்தில் நாம் உணர்ந்தவர்களாக என்ன சின்ன காணப்படும். இந்த உலகத்தில் ஆண்டவர் அருமையான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அந்த அருமையான வாழ்க்கையை கொடுத்தவர் அவர்தான். அந்த வாழ்க்கையை கொடுத்த தேவாதி தேவனுக்கு நாம் என்ன செய்யணும்? பல நன்றி பலிகளை ஏறெடுக்க வேண்டும். வாழ்நாளெல்லாம் அவருடைய பாதத்தில் விழுந்து ஆமேன் அவருக்கு நாம் துதி பலிகளை நான் என்ன செய்யணும்னா செலுத்த வேண்டும். அவரை உயர்த்த வேண்டும். அவருடைய நாமத்தை போற்ற வேண்டும். ஆமேன். அதுதான் மேலானது, அதுதான் சிறந்தது. அப்படியேப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு என்ன செய்யணும் கொடுக்கும்படி தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம்னா மன்றாடுவோம், வேண்டுதல் செய்வோம். ஆமேன்.